இப்படியே போச்சுன்னா அதுக்கப்புறம் எங்களால சப்போர்ட் பண்ண முடியாதுப்பா. நாங்க கொடுக்குற ஆதரவை நாங்க வாபஸ் வாங்கிக்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களோட நிலைப்பாட்டை நாங்க மாத்திப்போம் பா.ரஞ்சித் சொல்லியிருக்காரு. ஏய், அவரே இப்ப எங்க போனாலுமே வந்து பாலிடிக்ஸ் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறாப்புல. ஏன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு அதுக்கு முன்னாடி நிறைய பாலிடிக்ஸ் பேசினாரு, பட் கோர்ட் பாலிடிக்ஸ் அப்படின்றது இப்ப இருந்து பேச ஆரம்பிச்சு. இந்த பேரணி ஒண்ணு நடத்த போறாங்க. இந்த வழக்கை நல்ல நேர்மையான முறையில சீக்கிரமா ஆஹ் என்ன காரணம், இதோட பின்னணி என்ன அப்படின்றத நீங்க எங்களுக்கு சொல்லியே ஆகணும் அப்படின்றதுக்காக ஒரு பேரணியை நடத்துறாங்க. அந்த பேரணி எதுக்காக நடத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு புஷ் கொடுக்குறது. ரஞ்சித் அண்ணன் இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்துருக்கா அப்படியே இல்லையான்றது தெரியல. ஏன்னா ஒரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அந்த கொலையானதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் நியூஸ் மட்டும்தான் பெரிய இதுவா. அவருக்கு பின்னாடி யார் யார் எவ்வளவோ நெட்வொர்க்கிங், எவ்வளவு பேரை இழுத்து பிடிச்சிருக்காங்க எங்கெங்கேயோ போயிட்டு. இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு ஆக்டிவா தமிழ்நாடு போலீஸ் இருந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அவங்க இப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓவர் நைட்ல வந்து எனக்கு கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் சொல்லு. இப்ப ரஞ்சித் அண்ணன் படம் எடுக்கிறாரு, ஒரு அந்த படத்துக்கு வந்து ஒரு பத்து கோடி ரூபா பட்ஜெட் வச்சுங்களேன். ரஞ்சித் அண்ணன் ஐம்பது கோடி ரூபா கொடுத்து எனக்கு ரெண்டே நாள்ல முடிச்சு கொடுன்னா முடிச்சு கொடுக்க முடியுமா? அவருக்கு தெரிஞ்சது, அவருக்கு பண்றது முழுக்க முழுக்க அவர் கையில இருக்கிற எல்லாமே. அவர் நினைச்சா முடிக்க முடியும், பட் ஆனா முடிக்க முடியுமா? அதே மாதிரிதான் இந்த விஷயம். இதை வச்சு எல்லாரும் பயங்கர அரசியல் பண்றாங்க. அதாவது எல்லா அரசியல் கட்சிகளும் சேர்ந்து இந்த சதி வேலையை பார்த்துருக்கு. கட்சிகள் சேரல, கட்சியில இருக்கிறவங்க சேர்ந்திருக்காங்க, ஒவ்வொருத்தரும் சேர்ந்திருக்காங்க. அவங்க போய் அந்த கட்சியில சேர்ந்துட்டு அவங்க இருக்கிற இடம் தான் சார் வேற, பாக்குற வேலையெல்லாம் ஒண்ணுதான். அவங்களுக்கு அல்டிமேட் மோட்டிவ் பணம் தான். இதுக்கு பின்னாடி இந்த சாதி அரசியலோ, இதுக்கு பின்னாடி வந்து தேர்தல் அரசியலோ, பார்ட்டி பாலிடிக்ஸோ அதெல்லாம் எதுவுமே இருக்கிற மாதிரி இல்லை. ஏதோ பர்சனல் விஷயம், பணம் மேட்ரு, அது மட்டும் நல்லா தெரியும். ஏன்னா இவ்வளவு பேர் அட் அ டைம்ல எல்லாரும் ஒண்ணு கூடி இவ்வளவு பெரிய ஒரு பிளானை பண்றதுக்கு வேற. ஆனா இதோட மூல காரணம் எது? பணம் தான். பட் அந்த பணம் எங்க இருந்து வந்தது, எதனால இவ்வளவு பெரிய பிரச்சனையானது, ஒரு ஆளை டார்கெட் பண்ணக்கூடியதுக்கான காரணம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளவு சீக்கிரம் ஒரு கேஸை எடுத்தோம் கவுத்தோம்னு எப்படி முடிச்சிட முடியாது. இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். எடுக்கிற படம் மாதிரி எல்லாத்தையும் நினைச்சுக்கலாம். படம் எடுக்கிறதே பெரிய பிரச்சனை. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கு. நம்ம பிளான் பண்ணபடி எல்லாமே போகாது. தெரிஞ்ச விஷயத்தை பண்றதே இவ்வளவு தூரம்னா தெரியாத ஒரு விஷயத்தை தேடி போய் பண்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? அதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும், அழுத்தம் கொடுக்க வேண்டியது. அதுக்காக என்ன நேரம் பார்த்தாலும் அவங்கள போட்டு அழுத்திக்கிட்டே இருந்தா அவங்க கடைசியில வேற எதையாச்சும் ஒண்ணு செஞ்சிட போறாங்க. செய்யற வேலையை அவங்க இப்ப அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குனால பயங்கரமா எப்படி வெளியில வந்து ரெஃப்ளெக்ட் ஆயிருக்குன்னா, இருக்கிற எல்லா தலைவருக்கும் ஜெட் லெவல் பாதுகாப்பு ரேஞ்சு கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் ஆயிடுமோ, ஏதாச்சும் நடந்துருமோ அப்படின்றதுக்காக பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க நல்லா தெரிஞ்சாங்க இதுல பார்ட்டி பாலிடிக்ஸ் கிடையாது. முழுக்க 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 ரவுடிகள் பாலிடிக்ஸ், தாதா பாலிடிக்ஸ், பாதாள உலக தாதாவெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் இதுல இறங்கி நின்று வேலை பார்த்துருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் எல்லா இடத்துல இருந்து பணம் போயிருக்கு, எல்லா இடத்துல இருந்து பணம் வாங்கியிருக்காங்க. ஏதோ ஒரு டீலை க்ளோஸ் பண்றதுக்காக, ஏதோ ஒரு டீல், அது என்ன டீலுன்னு தெரியல, அந்த டீலை க்ளோஸ் பண்றதுக்காக இவ்வளவு தூரம் ஆள் ஆளுக்கு இறங்கி நின்று எவ்வளவு செய்ய முடியுமோ அவங்கவுங்க கான்ட்ரிபியூஷன் இதுல கொடுத்து பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது இதுல முக்கியமான ஒரு விஷயம், எப்படி இவ்வளவு தூரம் இறங்கி பண்ணாங்க? நம்மளாம் கேட்டோம்ல, ஒரு தலைவர், அது ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் இப்படி அசால்ட்டா போட்டாங்க. அதுக்கு காரணம் இங்க இருக்கிற கட்சிகள் ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு சாதாரண ஒரு உறுப்பினர் கார்டு இல்லை, ஒரு வசந்த போஸ்டை கொடுத்துருக்காங்க. ஒரு அதான் என்ன, ஒரு ஏரியாக்குள்ள ஒரு ஹெட்டா, ஒரு ஆளுமையா இருக்கிறது, அவங்களுக்கு கீழே ஒரு இருநூறு ஐநூறு பேர் வேலை பார்க்கறதுக்கு ஒரு போஸ்டிங்கை போட்டு கொடுத்துருக்காங்க. இப்ப ஏற்பட்ட ஆளுகளை முதல்ல உள்ள சேர்க்கலாமா? யோசிச்சு பாருங்க, எதுக்கு உள்ள சேர்க்கல? ஏன் சேர்க்கிறப்ப அவங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாத, மாறு வேஷம் போட்டு சர்டிபிகேட்லாம் மாத்தி கொடுத்துட்டாங்களா இல்ல? அவங்களுக்கு எல்லாருமே நல்லா தெரியும். இருந்தாலும் ஏதோ ஒரு அவங்கள உபயோகப்படுத்திக்கலாம்னு சொல்லிதான் மேல இருக்கிறவங்க இவங்கள உள்ள இழுத்துருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இருக்கிற எல்லா கட்சிகளும் அவங்க சொந்த தேவைகளை பயன்படுத்துறதுக்காக சில பேரை உள்ள எடுத்து அதை அவங்க பயன்படுத்துறதுனால அவங்க கட்சியை பயன்படுத்த, இது வந்து பாட்டில் டைப் தான். இவங்க அவங்கள யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்க இவங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆக மொத்தம் இவங்க இருக்கிறதால அதை கேட்டோம்னா மட்டும் சொல்லிடுவாங்க, அரசியலுக்கு இவங்கெல்லாம் வர்றது சேவை செய்யறதுக்காக, சேவை செய்யறதுக்காகவா, இல்ல அவங்க செய்யற சேவையை வந்து வெளியில வந்து சரியா இன்னும் கொஞ்சம் பெட்டரா செய்யறதுக்காகவா, பயம் இல்லாம செய்யறதுக்காக வந்திருக்காங்க. பின்னாடி ஒரு சப்போர்ட் இருக்கும், நம்மளை யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க, செய்ய முடியாது, ஒருவேளை பண்ற மாதிரி இருந்தாலும் நம்மளை காப்பாத்துறதுக்கு ஆள் இருக்கு. எதுக்கு இவங்களை கட்சியில சேர்க்கல, எதுக்கு இவங்களை கட்சியில இருந்து நீக்கல? இவங்கெல்லாம் என்ன திடீர் கொலைகாரங்களா, திடீர் ரவுடிகளா, திடீர் இதுவா, தாதாவா? ஆரம்பத்திலேருந்து எல்லாம் அப்படித்தான் இருந்தாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதான் சேர்த்தாங்க. சேர்த்தவங்க தான் முதல்ல சொல்லணும். அதே நேரத்துல மேல இருக்கிறவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இவங்களுக்கு இடையில ஏதோ தெரியாம, அதை இதுக்கு இதுக்கு இடையில ஒரு பெரிய கேப் ஒன்று வந்துருக்கு. அந்த கேப் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா இதுக்கான காரணம் என்னன்றது தெரிஞ்சு போயிடும். பாப்போம்.